அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு வாழைக்காய் வச்சு வாழைக்காய் மசால் வடை செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு இந்த காம்பு மட்டும் நறுக்கிங்க. இந்த காம்பு இந்தாண்ட இந்த பின் பகுதியை நறுக்கிட்டு ரெண்டு துண்டாக ஆக்கிடுங்க. ரெண்டு துண்டாக்கி குக்கரில் போட்டுக்குங்க. ஒரு ரெண்டு உஷ் விசில் விட்டு எடுத்தீங்கன்னாக்கா போதும், நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் அப்படியே உரிச்சிக்கலாம். இந்த அளவுக்கு போட்டுக்குங்க. நல்லா கழுவிட்டு இதில் தண்ணி போட்டு வேக வச்சிடலாம். வேக வச்சு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் உரிக்கும் போது. இந்த இந்த அளவுக்கு தண்ணி போட்டு வேக வச்சிடுங்க. இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குங்க. அதுலேயும் உப்பு போடலாம் மசியும் போது. இந்த வாழைக்காய் இருக்கும்போது அந்த கரைப்படும், அதனால் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் கையில் தடவிட்டு அரு இதை அரிஞ்சிங்கன்னாக்கா கையில் கரை பிடிக்காது, அந்த பிசுபிசுப்பு தன்மையே இருக்காது. அதை செய்யுங்க. இப்போ வேக வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா போதும். அதிகமாக விட்டிங்கன்னா அப்படியே குழஞ்சிடும். இப்போது வேக வச்சு எடுத்துட்டோம். நல்லா இந்த அளவுக்கு வெந்துட்டாக்கா காய் அழகாக உரிச்சிடுங்க. இதை பாருங்கள், சூப்பராக உறிஞ்சி வருது. நல்லா முத்தனை காயாக இருந்தால் போடுங்க, நல்லாயிருக்கும். நல்லா ஆற வச்சு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் ஆறின பிறகு செய்யுங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். சுட சுட கையில் இது பண்ணாதீங்க. நல்லா ஆறிடுச்சு. நான் கையாலேயே மசிஞ்சிக்கிறேன். இப்போ வாழைக்காய் நல்லா மசிஞ்சு வச்சுட்டேன். வெங்காயம் வந்து தேவையான அளவு போட்டுக்குங்க. இஞ்சி வந்து ஒரு துண்டு நல்லா சீவி வச்சுருக்கேன், சின்னதை இவ்வளோ துண்டு. கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது. ஒரு நாலு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் வந்து கடல மாவு, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து அரிசி மாவு, மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன்.
மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம், பச்சை மிளகாவே போதும். உப்பு வந்து தேவையான அளவு. பெருங்காயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குங்க. இப்போ நல்லா பிசைஞ்சிக்குங்க. கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சோண்டு தண்ணி வந்து தெளிச்சிக்குங்க, இல்லைன்னா போதும், கரெக்டாக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்குங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும் வாசனையாக. உங்களுக்கு தெரிஞ்சாக்கா இன்னும் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்குங்க கடல மாவு. கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்குங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ வடை போட்டுடலாம். உப்பு வந்து இந்த டைமில் செக் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குங்க. சட்டி வச்சு எண்ணெய் போட்டுட்டோம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும், நாங்கள் வடை போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து போட்டுடலாம். கொஞ்சம் தீ கொஞ்சம் கம்மியாக சிம்லேயே வச்சு செய்யுங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா அப்படியே மேலே வந்து செகுப்பாயிடும், உள்ளே வந்து வேகாது. இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ வந்து எடுத்துடலாம். நல்லா சுட சுட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்கும். அதுவும் ஒரு கிளாஸ் மசாலா டீ, வடை, கொஞ்சம் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் இருக்குது, போட்டு எடுத்துடலாம்.
இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வந்தால் எடுங்க. இல்லையா ஆளுங்க வெளியே இருந்து வரணுன்னாக்கா ஒரு லைட்டாக ஒரு முக்கால் வாசி வெந்த பிறகு எடுத்து வச்சிடுங்க. அவங்க வந்த பிறகு கொஞ்சம் எண்ணெய் சூடாக்கி அதில் போட்டு எடுத்து கொடுங்க. அந்த டைமில் நல்லா சூடான வடை சாப்பிட்ற டேஸ்ட்டு வந்துடும் உங்களுக்கு. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுவும் நல்லா சூப்பராக இருக்கும். சுவையான வாழைக்காய் மசால் வடை ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறதான் பார்க்குறீங்க, அந்த சப்ஸ்கிரைப் பட்டனும் லைக் பட்டனும் கொஞ்சம் டச் பண்ணிவிட்டு பாருங்கள். எங்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா பண்ணுறோம், நீங்களும் எங்களுக்காக துவா பண்ணுங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாழைக்காய் இருந்தால் ஒரு விருந்தாளி வந்துருச்சுன்னாக்கா வாழைக்காய் இருக்கா அப்படியே சே ஒரு பத்து நிமிஷத்தில் மசால் வடையா இல்லை வாழைக்காய் வடையா உங்களுக்கு தெரியாது. செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா சாப்பிடுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.